Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் வேர்க்கடலை கெட்டி சட்னி தாங்க அரைச்சி காமிக்க போகிறேன். இந்த சட்னியை நம்ம தொலைதூர பயணத்தின் போது கொண்டு போகலாம், கெட்டு போகவே கெட்டு போகாது. சரி வாங்க, இந்த வேர்க்கடலை சட்னியை எப்படி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கிங்க.
சத்தம் போடக்கூடாது. எனக்கு சத்தம் அந்த வறுக்கிற சவுண்டில் வேணும்னா ஓகே.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ வேர்க்கடலை நான் ஒரு 150 கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இந்த கடலையை முதல்ல வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்துக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கன்னா சட்டுன்னு கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஆறட்டும். அதுக்குள்ளர மற்ற வேலைகளை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 4-5 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தாங்க இந்த சட்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 2-3 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆயில் அப்ளை பண்ணிக்க போகிறோம். லைட்டாக நம்ம கையில் ஆயிலை தொட்டுக்கிட்டு எல்லாத்துலேயும் ஆயிலை அப்ளை பண்ணிக்கிங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு நீளமான கம்பி எடுத்துக்கோங்க. இந்த கம்பியில் இதை எல்லாத்தையும் நம்ம சொருக போகிறோம். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொருகிக்கிங்க. நான் முதல்ல சின்ன வெங்காயத்தை சொருகிக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பூண்டு தோலோடு தான், எல்லாமே தோலோடு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் அதில் குத்திக்கலாம். மறக்காமல் இஞ்சியையும் குத்திக்கலாம். இஞ்சியை வந்து கழுவிட்டு எடுத்து இதில் குத்தி எடுத்துக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா புளியை நல்லா உருட்டிட்டு நீங்கள் இதில் குத்துறப்ப நல்லா பிடிச்சிக்கும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா நீட்டாக கீழே விழாத மாதிரி அதில் சொருகிடுங்க. இப்போ கடைசியாக நான் வந்து பார்த்திங்கன்னா புளி வைக்கிறேன். புளி கீழே விழாது, இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ ஃப்ளேம் சின்னதாக இருக்கும் பாருங்கள். ஸ்டவ்வில் இருக்கிறதுலே ஃப்ளேம் சின்ன ஸ்டவ்வை செலக்ட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை தீச்சி எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, கம்மியாகவே வச்சு இந்த மாதிரி நல்லா அதில் காமிச்சு வாட்டி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். அப்படியே ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ஆறிட்டுருக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு முறம் இருந்ததுன்னா அந்த முறத்தில் வேர்க்கடலை எல்லாத்தையும் கொட்டிடுங்க.
கொட்டிட்டு நம்ம கை வச்சு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறப்ப அதில் இருக்க தோல் எல்லாம் தனியாக வந்துடும். லைட்டாக ரெண்டு புடச்சிங்கன்னா காற்றுல ஓடி போயிடும். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பத்தை தேங்காய் துண்டு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வாட்டி எடுத்தோம் இல்லைங்களா, அதில் இருக்க புளியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் அந்த குச்சியில் இருந்து அந்த கம்பி இருக்குது இல்லைங்களா, அதில் இருந்து எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துடலாம். சூடு ஆறுன பிறகு எடுங்க, சூடாக இருக்கிறப்ப கை வைக்க முடியாது. இப்போ இஞ்சி மேலே இருக்க தோல், பூண்டு மேலே இருக்க தோல், சின்ன வெங்காயத்து மேலே இருக்க தோல், அதை எல்லாத்தையும் சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்களும் சுத்தப்படுத்தி எடுத்துக்குங்க. சுத்தப்படுத்திட்டு ரொம்ப கறியாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி விட்டு அலசிக்கிங்க. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியே சேர்க்காம முதல்ல அரைங்க, அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காம அரைங்க. அப்போ தான் நம்ம எவ்வளோ தூரம் கொண்டு போனாலும் கெடாமல் இருக்கும். கடைசியாக கடாயில் மறுபடியும் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடுகு சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. ஆனால் நீங்கள் மறக்காமல் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. அதில் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா மிக்சிங் கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான கெட்டி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப தூரம்லாம் போகிறோன்னா இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறப்ப சட்னியும் ருசியாக இருக்கும், கெட்டும் போகாது. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.